செய்திகள். மாந்தை மேற்கு சாளம்பன் கிராமத்தில் நீண்ட காலமாக காணப்படும் கழிவுநீர் கால்வாய் புனரமைப்பு செய்யும் நடவடிக்கை ஆரம்பம். மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சாளம்பன் கிராமத்தில் நீண்ட காலமாக காணப்படும் கழிவுநீர் கால்வாய் புனரமைப்பு செய்யும் நடவடிக்கை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் அரவிந்தராஜா தலைமையில் வைபவ ரீதியாக குறித்த வேலை திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. விழுதுகள் ஆற்றல் மேம்பாட்டு மையம் மற்றும் GIZ நிறுவனம் இணைந்து கோப் வேலை திட்டத்தின் கீழ் 4.5 மில்லியன் ரூபாய் நிதியொதுக்கீட்டில் குறித்த கால்வாய் புனரமைப்பு வேலை திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. கால்வாய்களை புனரமைப்பதன் மூலம் சமூகத்தை ஒன்றிணைக்கும் திட்டம் எனும் தொனிப்பொருளில் சாளம்பன் கிராமத்தில் விழுதுகள் ஆற்றல் மேம்பாட்டு மையத்தின் மாவட்ட உத்தியோகஸ்தர் ஜெகநாதன் டலிமா தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. சாளம்பன் கிராமத்தில் பல்லின சமூகம் வாழ்ந்து வருகின்ற நிலையில் குறித்த கிராமத்தின் ஊடாக செல்லும் கால்வாயில் பாரிய சம்பம் புற்கள் காணப்படுகின்றது. குறித்த கால்வாய் அப்பகுதியில் பல கிராமங்களின் ஊடாக சென்று நாயாற்று வழி கடலில் கலக்கிறது. இந்த நிலையில் குறித்த கால்வாய் உரிய முறையில் பராமரிப்பு இல்லாத நிலையில் பாரிய புற்கள் வளர்ந்த நிலையில் கழிவு நீர் செல்ல முடியாத நிலையில் காணப்பட்டது. இதனால் ஏற்படும் மழை காரணமாக குறித்த கிராமத்தில் வெள்ளம் ஏற்படும் நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் விழுதுகள் ஆற்றல் மேம்பாட்டு மையம் மற்றும் GIZ நிறுவனம் இணைந்து கோப் வேலை திட்டத்தின் கீழ் 4.5 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த கால்வாய் புனரமைப்பு வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். குறித்த நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் அரவிந்தராஜா, GIZ நிறுவனத்தின் ஆலோசகர் சொர்ணம் பெர்னாண்டோ, மத தலைவர்கள், பாசன பொறியியலாளர்கள் உள்ளடங்களாக கிராம மக்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.